ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம மாடி தோட்டத்தில் வெற்றிலை செடி வளர்க்குறத பற்றி தான் பார்க்க போகிறோம். செடி கிடையாது, கொடி தாங்க. இது கொடியாக படர்ந்து போகக்கூடிய ஒரு சூப்பரான மூலிகை. துளசி, கற்பூரவல்லி, கற்றாழை இதை எந்த அளவுக்கு நம்ம வீடுங்களில் வளர்க்குறோமோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜைக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடியது. கூடுதலாகவே சொல்லணும்னா கஷாயம் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில் வெற்றிலை இருக்குது அப்படின்னா அதை வச்சு நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். அதுக்காகவே வெற்றிலை எல்லார் வீட்லேயும் வளர்ப்போம். அதே மாதிரி நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய இந்த வெற்றிலை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வெற்றிலை கொடியை வளர்க்குறதுக்கு ஏ டு Z எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான தொட்டியில் வச்சாலும் நல்லா வளரும். கொஞ்சம் படர்ந்து இருக்கிற தொட்டியில் வைக்கும் பொழுது அதில் வேர் கீழே படும்பொழுது அந்த கணுலேருந்து நிறைய வேர் பிடிக்க ஆரம்பிக்கும். தொடர்ச்சியாக படர்ந்து போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியும் நீங்கள் வைக்கலாம். இல்லை நீங்கள் நிலத்துல வைக்கிறீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. ஏதாவது ஒரு மரத்து மேலே அதுவாக பிடிச்சிட்டு மேலே ஏறி போயிடும். அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணலாம். ரொம்ப தரையில் படாதபடி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெரஸ்லலாம் வைக்கும்பொழுது அந்த வெயில் அந்த தரையில் இருக்கும் சூடுக்கு அந்த இலைங்கள் வந்து ரொம்ப கருக ஆரம்பிச்சிடும், காஞ்சி போயிடும். முடிஞ்ச அளவுக்கு அதை தரையில் படாதபடி மேலோட்டமாக எடுத்து விடுங்க. அதுதான் நம்ம டெரஸில் யூஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொட்டி சொல்லிட்டு மண் கலவை நல்ல ஒரு பொல பொலன்னு இருக்கக்கூடிய எந்த மண் கலவையிலும் ரொம்ப நல்லா வளரும். இந்த வெற்றிலை கொடி வகைகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் மலை பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு வகை. மிளகு, வெற்றிலை, திப்பிலி இது எல்லாமே. இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளிர் இருக்கணும், வெயிலும் இருக்கணும். நம்ம கிளைமேட்டுக்கு வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வருங்க. ரொம்ப வெயில் படுற நேரங்களில் ஏதாவது ஒரு செடிக்கு கீழே கொண்டு போய் நிழல் இருக்கும் பார்த்தீங்களா, செடியோடைய ஷேடு, அந்த இடத்துல வச்சு பராமரிக்கலாம். அப்படி இருக்கும்போது செடி நல்லாவே அந்த வெயில் காலத்தை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்து போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெற்றிலை கொடியை வந்து நர்சரியில தான் வாங்கி வைக்கணும் இல்லைங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் அந்த கணுவு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வேர் இறங்கியிருந்தா கூட நீங்கள் அங்கேயே கூட பதியம் போட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வைங்க. உடனே கட் பண்ணி எடுத்து வந்து வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நிழல் இருக்கிற இடமா வைக்கணும். ஓரளவுக்கு நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் வேர் நல்லா விட்டுருக்கு அப்படின்னா அதை எடுத்து வந்து வைக்கும்பொழுது உங்களுக்கு குயிக்காகவே வளர ஆரம்பிக்கும். எடுத்த உடனே வேரை நம்ம வெயிலில் வச்சிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேடு இருக்கிற மாதிரி ரொம்ப நிழல் இருக்கிற இடமா நம்ம பார்த்து வைக்கணும். வெயில் ஷேடு கொஞ்சமாக தான் இருக்கணும். நிழல் கூடுதலாக இருக்கிற இடத்துல வச்சு அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் வேர் பிடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எடுத்து வெயிலில் வைக்கணும். இந்த மாதிரி கேர் பண்ணி வளர்க்கலாம். தண்ணி விடுறது தொட்டியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக தண்ணி விட்டாலே போதும். தண்ணி விடாமல் இருந்தாலும் வாடிடும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை காலையில் ஒரு முறை இலைங்களுக்கு மேலே படுற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுட்டு வரலாம். மண் கலவை ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி பொல பொலன்னு இருக்க மண் கலவையோடு சேர்த்து நான் பார்த்தீங்கன்னா கொக்கோபீட் கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருக்கேன். தொழு உரம், செம்மண் இதை மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். மேலோட்ட உரமாக நாங்கள் ரெகுலராக கொடுக்கறது உண்டு. அடி உரம் போது எப்பொழுதுமே தொழு உரம் கொடுத்துருவேன். மண்புழு கிடைச்சாலும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம்.
வெயில் படுற இடமும் கொஞ்சமாக இருக்கணுங்க. வெயில் படாத கிளைன்னு பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதியெலாம் இருக்கும் இல்லையா, அந்த இடங்கள்ல இலைகள் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா கீழே எந்த அளவுக்கு வேர் வந்திருக்கு பாருங்கள். இந்த கணுவை எடுத்து நம்ம மண்ணுக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சமாக மண்ணை போட்டு மூடிட்டீங்க அப்படின்னா உடனே நல்ல வேர் இறங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த கணு தாண்டி நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இன்னொரு செடி ஆகிடும். நான் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டிலே ஒரு ரெண்டு தொட்டியில் இப்போ பரவ ஆரம்பிச்சிருக்கு. மூணாவது தொட்டிக்கும் சேர்ந்தே போயிட்டுருக்கு. கொஞ்சம் கட் பண்ணி எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துருவேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய படர்ந்து வந்துட்டே தாங்க இருக்கும். நீங்களும் வாங்கி வச்சு வளர்த்து பாருங்கள். இல்லை கட்டிங்ஸ் கிடைச்சாலும் தாராளமாக வச்சு பாருங்கள். இதுக்கு கேர்ன்னு பார்த்தீங்கன்னா வெயில் லைட்டாக படணும், தண்ணி பார்த்து விடுங்க. பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்காதுங்க. உங்களுக்கு ஒருவேளை பூச்சி தாக்குதல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்சகாவியா இருந்தால் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிக்கோங்க. அமிர்த கரைசல் மாதிரி அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலே பூச்சி தாக்குதல் பெருசாக இருக்காது. இந்த வெயில் காலத்தில் மட்டும் இலைகள் கொஞ்சம் சுருண்டு போன மாதிரி இருக்கும். ஒரு விதமான ஃபங்கஸ் ப்ராப்ளத்தை அந்த மாதிரி இருக்கும். உங்ககிட்ட சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விரிடி ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா அதை கூட தண்ணியில் ஒரே ஸ்பூன் அளவுக்கு கலந்து நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு இலைங்களுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி நம்ம பண்ணும்பொழுது கூட செடியை நம்ம காப்பாற்றி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இலைங்கள் நல்லா பெருசு பெருசாக இருக்கணும் வெற்றிலையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இதில் பூ வர பொறுத்தல காய்க்கணும் பூக்கணும்லாம் கிடையாது இல்லைங்களா. அதுக்கு தேவையான உரங்கள் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்து கூடுதலாக இருக்கிற உரங்களை கொடுக்கணும். நீங்கள் கடைகளில் வாங்குற உரங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா என்பிகே சத்து ரொம்ப முக்கியம். என் வந்து nitrogen, P phosphorus, K potassium இது இருக்கு இல்லையா. இதில் என் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும், நைட்ரஜன் சத்து இருக்கிற உரங்களாக கொடுக்கணும். இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உரங்கள் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் ஒரு இதில் அஞ்சு உரம் சொல்கிறேங்க. வெற்றிலைக்கு நீங்கள் கொடுக்கும்பொழுது நல்லா வளர்ச்சி பார்க்க முடியும். ஒன்று ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், அமிர்த கரைசல் நீங்கள் மாட்டு சாணமோ கோமியம் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இல்லைன்னும் பொழுது ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் தனியாக கூட கோமியத்தை ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா நைட்ரஜன் சத்து கோமியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கூடுதலாக இருக்குது. அதை நம்ம தெளிக்கும் போது செடி வந்து நல்லா வளர்ச்சி இருக்கும். ரொம்ப டைல்யூட் பண்ணி கண்டிப்பாக தெளிக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தெளிச்சிடக்கூடாது, இலைங்கள் வந்து கருக ஆரம்பிச்சிடும். அடுத்த லிக்விடான உரங்கள் பொழுது பஞ்சகாவியா பெஸ்ட்டு. மீன் அமிலம் நான் வெற்றிலையை பொறுத்த வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணுறது கிடையாது, பூஜைக்கு யூஸ் பண்ணுறதால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி உரங்கள் கொடுப்பேன். கடற்பாசி நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இல்லை நான் வீட்டில் இருக்கக்கூடிய உரங்கள் எதிர்பார்க்குறேன் அப்படின்னீங்கன்னா சாதம் வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் அரிசி கழுவுற தண்ணி ஏதாவது ஒன்று கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. டீலாம் போட்டு நம்ம வடிகட்டிட்டு தூக்கி போடுவோம் இல்லையா, டீயில் வந்து நைட்ரஜன் சத்து கூடுதலாக இருக்குங்க, அந்த இலையில இருந்து வருது இல்லையா, அதை நீங்கள் அதில் போட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊறட்டும் வச்சுக்கோங்க. கூடவே நீங்கள் காய்கறி கழிவுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா வெங்காயம் ஊற வச்ச தண்ணி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. வாழைக்காய், அதுக்கப்புறம் வீட்டில் கீரை செய்கிறீங்கன்னும் பொழுது கட் பண்ணி வேஸ்ட்டாக போடக்கூடிய கீரைங்கள் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி அது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு நாள் இருந்தாலே போதும். அதுக்கு மேலேன்னும் பொழுது ரொம்ப கொஞ்சம் வாடை வர ஆரம்பிக்கும். அதை கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட்டு இந்த செடிக்கு நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அது பவுடர் கிடைக்குதுன்னா அதை நீங்கள் கொடுக்கலாம். இல்லை தான் கொஞ்சம் வேஸ்ட்டாகவே இருக்குது அப்படின்னும் பொழுது அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
நாட்டு சர்க்கரை இதோட சேர்த்து நல்லா ஒரே ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா போட்டு மசிச்சு ஒரு ஏழு நாள் அளவுக்கு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. அதை எடுத்து நம்ம கொடுக்கும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். டைரெக்டாக கொடுக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் தண்ணி சேர்த்து கொடுக்கணும். மண்புழு உரம் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். மண்புழு உரம் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம். ஒரு பத்து நாளைக்கு இடைவெளியில் ஏதாவது இந்த மாதிரி உரங்கள் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் செடி நல்லா படர்ந்து போக ஆரம்பிக்கும். நிறைய இலைகள் பெருசு பெருசாக வைக்கும். அடுத்த கொஷின் கண்டிப்பாக கமெண்ட்ல கேட்பீங்க, இந்த சீசனில் வெற்றிலை வாங்கி வைக்கலாமா அப்படின்ட்டு. தாராளமாக வைக்கலாங்க. கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு, மழை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? வெயில் காலத்தில் வைக்கும்போது தான் ரொம்ப கேர் பண்ணி நம்ம பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் வேர் பிடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்னும் நல்லாவே வளர ஆரம்பிச்சிடும். அதுவும் இந்த சீசனில் நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்கன்னும் பொழுது கொஞ்சமாக ரீபாட் பண்ணிவிட்டு நிழலாக இருக்கிற இடத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு வைங்க. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கொஞ்சம் வெயில் படுற இடமா வச்சாலே போதும். ஓவர் வாட்டரிங் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக வாட்டரிங் கொடுக்குறீங்களோ அந்த இடத்துல அந்த சங்கு பூச்சி இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும். அப்புறம் ட்ரெயின் பூச்சி இந்த மழை காலத்துக்கு நிறைய வந்துருச்சு அப்படின்னா இலைங்கள் மேலெல்லாம் இருக்கும், கீழெல்லாம் போக ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. கிளைமேட்டும் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, அது கூடவே மழையும் வேற வருது இல்லையா? அப்போ இந்த சீசனில் எந்த செடி நீங்கள் வாங்கி வச்சாலுமே டக்குன்னு வேர் பிடிக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே என்கிட்ட வெற்றிலை கொடி இருக்குது, பதியம் போட போகிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அந்த கணு பகுதியை கொஞ்சமாக மண்ணில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அதுவே தானாக வேர் இறங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் டேரெக்டாக கட் பண்ணி தனியாக போடும்பொழுது தான் செடி சில நேரங்களில் வாடிடும். அதே நீங்கள் அந்த கணு பகுதியை நல்லா மண் போட்டு மூடிட்டு வச்சுட்டு நீங்கள் பதியம் போட்டுட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye bye.